வணக்கம் நண்பர்களே. வான் நோக்கி உயர்ந்த கோபுரங்களும் பசுமை போர்த்திய வயல்களும் இசை பாடி ஓடும் காவிரியும் நிறைந்த Thanjavur இன் வரலாற்றுச் சிறப்பு காலம் காலமாக உலகிற்கு பேசப்படுகிறது. இந்த பண்டைய நகரம் கலை, கலாசாரம் மற்றும் பக்தியின் உச்சக்கட்ட அடையாளமாக திகழ்ந்தது. அந்த பெருமைக்கு மகுடம் சூட்டியதுதான் தஞ்சை பெரிய கோவில் என அன்புடன் அழைக்கப்படும் பிரகதீஸ்வரர் திருக்கோவில். இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து பிரகதீஸ்வரர் அருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மறவாமல் எல்லோரும் ஓம் நமசிவாய என்று கமெண்ட் செய்யவும். இது உலக அதிசயங்களில் ஒன்றாக, வெறும் வழிபாட்டுத் தலமாக மட்டுமின்றி தமிழர்களின் கலை, அறிவியல் மற்றும் பொறியியல் திறனுக்கு ஆயிரம் ஆண்டுகளை கடந்த ஒரு சான்றாக நிற்கிறது. இந்த காணொளியின் நோக்கம் வெறும் சுற்றுலாத் தகவல்களை வழங்குவதல்ல. இக்கோவிலின் ஒவ்வொரு கல்லிலும் பொதிந்திருக்கும் ஆழமான வரலாறு, கட்டிடக்கலை ரகசியங்கள், ஆன்மீகப் பெருமைகள் மற்றும் காலத்தால் அழியாத அதன் பாரம்பரியம் ஆகியவற்றை விரிவாக, இதுவரை நீங்கள் அறியாத கோணத்தில் ஆய்வு செய்வதுதான். இது வெறும் கற்களால் ஆன கட்டிடம் அல்ல. இது ராஜராஜ சோழனின் கனவு, சோழர்களின் பெருமை மற்றும் தமிழர்களின் அறிவுத்திறன் என ஒரு பிரமாண்டத்தின் முழுமையான வாக்குமூலமாகும். தஞ்சை பெரிய கோவிலின் வரலாறு ராஜராஜ சோழன் என்ற மகா மன்னனின் கனவில் தொடங்குகிறது. கிபி ஆயிரத்து மூன்று முதல் ஆயிரத்து பத்து வரையிலான காலகட்டத்தில் கட்டப்பட்ட இக்கோயில் வெறும் ராஜ்ய விரிவாக்கத்தின் அடையாளமாக மட்டுமன்றி, சிவபெருமான் மீது ராஜராஜன் கொண்டிருந்த அளவற்ற பக்திக்கும் தன் சாம்ராஜ்யத்தின் பெருமையையும் நிலைநாட்ட வேண்டும் என்ற அவரது கனவுக்கும் ஒரு சான்றாக விளங்கியது. அவரது இயற்பெயர் அருண்மொழிவர்மன். தில்லைவாழ் அந்தணர்களால் ராஜராஜன் என்று பெயர் சூட்டப்பட்டவர். சிவபாதசேகரன், திருநீற்றுச் சோழன், மும்முடிச் சோழன் போன்ற பட்டப்பெயர்களும் அவருக்கு உண்டு. ஒரு மன்னனின் ஆளுமையும் பக்தியும் இணைந்து ஒரு மாபெரும் கலைப்படைப்பை உருவாக்க முடியும் என்பதற்கு ராஜராஜன் ஒரு நிகரற்ற உதாரணமாகத் திகழ்கிறார். மன்னன் இக்கோவிலுக்கு முதலில் ராஜராஜேஸ்வரம் என்று தனது பெயரையே சூட்டினார். இது ராஜராஜனின் கடவுள் என்ற பொருளைக் குறிக்கிறது. இந்த பெயரிடலில் ஒரு ஆழமான அர்த்தம் பொதிந்துள்ளது. ராஜராஜன் தனது அதிகாரத்தையும் பக்தியையும் ஒன்றிணைத்து கோவிலுக்குத் தன் பெயரையே சூட்டினார். இது சோழர் காலத்தில் மன்னனுக்கும் தெய்வத்திற்கும் இருந்த நெருங்கிய தொடர்பையும், மன்னன் ஒரு தெய்வத்தின் பிரதிநிதி என்பதை மக்களிடையே உணர்த்தவும் உதவியது. காலப்போக்கில், குறிப்பாக நாயக்கர்கள் மற்றும் மராட்டியர்கள் ஆட்சி காலத்தில், கோவிலின் தலைமைப் பெயர் பெருவுடையார் என்றும் பிரகதீஸ்வரர் வடமொழியில் பேரருளுடையார் என்றும் அழைக்கப்பட்டது. PeruvudaiyarKovil என்ற பெயரும் மக்களிடையே பிரபலமானது.
இந்த கால மாற்றங்கள் கோவிலின் கலாச்சார பரிணாமத்தை காட்டுகிறது. அரசரின் நிர்வாகம் மாறிய போதும் மக்களின் ஆழமான ஆன்மீக உணர்வும் கோவில் மீதான பக்தியும் மாறாமல் நிலைத்தது. ஒரு வகையில் கோவில் அரசர்களின் அடையாளத்திலிருந்து மக்களின் பொதுவான அடையாளமாக மாறியது. இந்த பிரம்மாண்டம் மக்களின் அன்பால் காலத்தை வென்று நின்றது. ராஜராஜ சோழனின் ஆன்மீக குருவாகக் கருதப்படும் கருவூர் சித்தரின் பங்கு இக்கோவில் வரலாற்றில் முக்கியமானது. ராஜராஜன் அவரது அறிவுரைப்படியே இக்கோவிலை கட்டியதாக கூறப்படுகிறது. மேலும் மிக பிரம்மாண்டமாக அமைந்த சிவலிங்கத்தை கருவூர் சித்தரின் அருளாலேயே கருவறையில் நிலைநிறுத்த முடிந்தது என்றும் ஒரு வாய்மொழிக் கதை உண்டு. இக்கோவிலில் கருவூர் சித்தருக்கு என தனியாக சன்னதியும் உள்ளது. இந்த வாய்மொழிக் கதைகள் ஒரு மாமன்னனின் சாதனைக்குப் பின்னால் ஆன்மீக பலமும் குருவின் வழிகாட்டுதலும் இருந்தது என்ற கருத்தை நிறுவுகின்றன. ராஜராஜன் தனது இராணுவ அரசியல் அதிகாரத்தைக் கொண்டு ஒரு கோவிலைக் கட்டினாலும் அதன் ஆன்மீக பொறியியல் பூர்வமான சவால்களுக்கு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்வது ஒரு குருவின் அருள் தேவைப்பட்டது என்ற கதை அன்றைய சமூகத்தில் மன்னனின் அதிகாரத்திற்கும் ஆன்மீக குருவின் செல்வாக்கிற்கும் இருந்த சமநிலையை காட்டுகிறது. இது வெறும் பொருள் சார்ந்த வல்லமை மட்டும் ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கப் போதுமானது அல்ல, ஆன்மீகத்தின் ஆசீர்வாதமும் அவசியம் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. தஞ்சை பெரிய கோவில் ஒரு கட்டிடக்கலை அற்புதம். இது வெறும் சிற்பக்கலை மட்டுமல்ல, சோழர் காலத்தின் மேம்பட்ட பொறியியல் அறிவின் வெளிப்பாடும் ஆகும். காவேரி டெல்டா பகுதியில் கிரானைட் கற்களே இல்லாத நிலையில் இக்கோவில் முற்றிலும் கிரானைட்டைக் கொண்டு கட்டப்பட்டுள்ளது. சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குவாரிகளில் இருந்து ஒன்று புள்ளி மூன்று லட்சம் டன்களுக்கும் அதிகமான கற்கள் யானைகள், மனிதர்கள் மற்றும் மர உருளைகள் மூலம் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த மாபெரும் முயற்சி சோழர் சாம்ராஜ்யத்தின் அளப்பரிய வளத்தையும் ஒருங்கிணைப்புத் திறனையும் காட்டுகிறது. இக்கோவில் கட்டுமானத்தில் கற்களுக்கு இடையில் எந்தவிதமான சிமெண்டோ கலவையோ பயன்படுத்தப்படவில்லை. மாறாக துல்லியமாக வெட்டப்பட்ட கற்கள் ஒன்றோடொன்று பிணைக்கும் இன்டர்லாக்கிங் முறையில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கலைநுட்பம் கோவிலின் உறுதித்தன்மையை காலத்தால் சோதித்து உணர்த்தியுள்ளது. கோவிலின் கருவறை கோபுரத்தின் அஸ்திவாரம் மணல் கலவையால் அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு குஷன் போல செயல்பட்டு பூகம்பம் போன்ற இயற்கை சீற்றங்களின் போது அதிர்வுகளை உறிஞ்சி கோபுரத்திற்கு சேதம் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. இது வெறும் சமய நம்பிக்கையை தாண்டி சோழர்களின் அறிவியல் மற்றும் கட்டடப் பொறியியல் அறிவை உலகிற்கு பறைசாற்றுகிறது. இக்கோவிலின் பதிமூன்று அடுக்கு விமானம் இருநூற்று பதினாறு அடி உயரம் கொண்டது. இது இந்தியாவிலேயே மிக உயரமான கோவில் கோபுரங்களில் ஒன்றாகும். கோபுரத்தின் நிழல் தரையில் விழாது என்ற நம்பிக்கை பரவலாக உள்ளது. இது உண்மையில் ஒரு கட்டுக்கதை. மாறாக கோபுரத்தின் நிழல் கோவிலின் வளாகத்திற்கு வெளியே விழும் வகையில் துல்லியமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
மிக உயரமான விமானம் அதன் நிழலை கோவிலின் சுவர்களுக்கு வெளியே விழும் வகையில் உருவாக்கப்பட்டது. இந்த துல்லியமான வடிவமைப்பு அக்கால மக்களிடையே ஒருவித பிரமிப்பையும் தெய்வீக உணர்வையும் ஏற்படுத்தியிருக்கலாம். எனவே நிழல் தரையில் விழாது என்ற கதை இந்த பிரமிப்பின் காரணமாகவே தோன்றியிருக்கலாம். இது அந்தக் கால பொறியியல் திறமையை நவீன தொழில்நுட்பம் இல்லாத மக்கள் ஒரு மர்மமாக புரிந்து கொண்டதை உணர்த்துகிறது. இது கோவிலை வெறும் ஒரு மதச் சின்னம் என்பதையும் தாண்டி பண்டைய தமிழர்களின் அறிவார்ந்த சாதனையாக உயர்த்துகிறது. விமானத்தின் உச்சியில் இருக்கும் வட்ட வடிவ கலசம் சுமார் எண்பது டன் எடையுள்ள ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. இந்த கலசத்தை மேலே கொண்டு செல்ல ஆறு புள்ளி நான்கு நான்கு கிமி நீளத்திற்கு சாய்தள பாதை அமைக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது நவீன கிரேன் இல்லாத காலத்தில் பொறியாளர்கள் செய்த ஒரு அரிய சாதனை. இந்த பொறியியல் நுட்பத்தின் பின்னணியில் அழகி என்ற மூதாட்டியின் பக்தியைக் குறித்த ஒரு வாய்மொழிக் கதை உண்டு. அவர்தான் அளித்த கல் விமானத்தின் உச்சியில் உள்ள கலசமாக அமைந்தது என்ற கதை இக்கோவில் கட்டுமானத்தில் அரசர்களின் பங்கு மட்டுமன்றி சாமானிய மக்களின் பக்தியும் பங்களிப்பும் இருந்தது என்பதை உணர்த்துகிறது. இந்த நிகழ்வு ஒரு மாமன்னனின் மகத்தான கனவு சாமானியர்களின் பக்தியுடன் இணைந்தபோது ஒரு நிதர்சனமான அற்புதமாக மாறியது என்பதை எடுத்துரைக்கிறது. கோவிலின் மூலவர் பிரகதீஸ்வரர், DakshinaMeru விடங்கர் மற்றும் பெருவுடையார் என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். கோவிலின் பிரமாண்டத்தின் மையமாக பதிமூன்று அடி உயரமும் ஐம்பத்தி நான்கு அடி சுற்றளவும் கொண்ட சிவலிங்கம் திகழ்கிறது. இந்த சிவலிங்கத்தின் பிரம்மாண்டம் அதன் ஆன்மீக முக்கியத்துவத்தை உயர்த்துவதுடன் அது கட்டப்பட்டதன் நோக்கத்தையும் வெளிப்படுத்துகிறது. ராஜராஜன் தன் பேரரசின் எல்லையில் உள்ள பிற அரசர்கள் வியக்கும் வகையில் இதுவரை யாரும் கட்டாத அளவில் ஒரு கோவிலை கட்ட விரும்பினார். எனவே கோபுரத்தின் பிரம்மாண்டத்திற்கு இணையாக கருவறையில் உள்ள லிங்கமும் மிக பிரம்மாண்டமாக இருக்க வேண்டுமென திட்டமிடுகிறார். இதுவே பதிமூன்று அடி உயர லிங்கம் அமையக் காரணம். இந்த பிரம்மாண்டம் அரசரின் அதிகாரத்தையும் பக்தியையும் தெய்வத்தின் மகத்துவத்தையும் ஒரே நேரத்தில் வெளிப்படுத்துகிறது. அம்மன் பெரியநாயகி, பிருகநாயகி என்று அழைக்கப்படுகிறார். கோவிலின் பிரதான மண்டபத்தில் உள்ள மிகப்பெரிய நந்தி சிலை ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. இதன் நீளம் சுமார் இருபது அடி, உயரம் பன்னிரண்டு அடி மற்றும் எடை இருபத்தைந்து டன். இது லேபாக்ஷி நந்திக்கு அடுத்தபடியாக இந்தியாவின் இரண்டாவது பெரிய நந்தியாகும். நந்தியின் முதுகில் ஆணி அடிக்கப்பட்டு அதன் வளர்ச்சி நிறுத்தப்பட்டதாகவும் ஒரு கதை உண்டு. இந்தக் கதைகள் நந்தியின் பிரம்மாண்டம் எப்படி மக்களை வியக்க வைத்தது என்பதை உணர்த்துகிறது. கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் வராகி அம்மன், முருகன், விநாயகர், சண்டிகேஸ்வரர் போன்ற பிற தெய்வங்களின் சந்நிதிகள் உள்ளன. இவற்றுள் சில நாயக்கர் மற்றும் மராட்டியர் காலத்தில் சேர்க்கப்பட்டவை. கோவிலின் அமைப்பு காலப்போக்கில் ஏற்பட்ட சமூக மத மாற்றங்களையும் பிரதிபலிக்கிறது. சோழர் காலத்தில் விஷ்ணு மற்றும் சக்தி வழிபாடுகள் இருந்தாலும் மையக் கட்டுமானம் சிவன் மற்றும் சிவ வழிபாட்டிற்கே முக்கியத்துவம் அளித்தது. பின் வந்த பாண்டியர், நாயக்கர், மராட்டியர் போன்ற மன்னர்கள் காலத்தில் முருகன், விநாயகர், அம்மன், பெரியநாயகி போன்ற துணை சன்னதிகள் சேர்க்கப்பட்டன. இது காலப்போக்கில் பக்தி இயக்கத்தின் எழுச்சியையும் பல்வேறு தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் அளித்ததையும் காட்டுகிறது. கோவிலின் சுவர்களில் பொறிக்கப்பட்டிருக்கும் கல்வெட்டுகள் வெறும் வரலாற்றுக் குறிப்புகள் அல்ல, அவை சோழர் கால சமூக, பொருளாதார, நிர்வாக அமைப்பை விவரிக்கும் ஒரு பொக்கிஷம். இக்கல்வெட்டுகள் கோவில் பணியாளர்களின் ஊதியம், அவர்களின் பணி விவரங்கள், கோவிலுக்கு வழங்கப்பட்ட நன்கொடைகள் மற்றும் கோவில் நிர்வாகம் குறித்த நுட்பமான தகவல்களையும் தருகின்றன. குறிப்பாக கல்வெட்டுகள் கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட நகைகள் மற்றும் இரத்தினக் கற்களின் எடை, தரம், வகை ஆகியவற்றை மிக நுட்பமாக விவரிக்கின்றன. வைரத்தின் வகைகள், மட்டத்தரை, பொறிவு, முத்துகளின் வகைகள், வட்டம், அனுவட்டம், அதன் நிறம், குறைபாடுகள் என அனைத்தும் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த ஆழமான தகவல்கள் சோழப் பேரரசு ஒரு மேம்பட்ட பொருளாதாரத்தைக் கொண்டிருந்தது என்பதையும், தங்கம், வெள்ளி மற்றும் இரத்தினக் கற்களின் மதிப்பீட்டிற்கு ஒரு நிலையான, துல்லியமான அளவீட்டு முறையை பயன்படுத்தியது என்பதையும் காட்டுகிறது. இது சோழர்களின் ஆட்சியில் கோவில் வெறும் வழிபாட்டுத் தலமாக மட்டுமன்றி ஒரு பொருளாதார மையமாகவும் நிதி நிர்வாகக் களஞ்சியமாகவும் செயல்பட்டது என்பதை உறுதிப்படுத்துகிறது. கோவிலின் உள்சுவர்களில், குறிப்பாக கருவறைக்கு மேலே உள்ள முதல் தளத்தில், பரதநாட்டியத்திற்கு அடிப்படையான நூற்று எட்டு கரணங்களில் நடன நிலைகள் எண்பத்தொன்று கரணங்கள் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. இந்த அரிய சிற்பங்கள் பரதநாட்டியம் சோழர் காலத்தில் அடைந்திருந்த கலை வளர்ச்சிக்கு சான்றாக விளங்குகின்றன. கருவறைச் சுவர்களில் சோழர் காலத்தின் அரிய சுவரோவியங்கள் காணப்படுகின்றன. இவை சிவபெருமானின் கதைகள், புராணங்கள் மற்றும் அரண்மனை வாழ்க்கை ஆகியவற்றை சித்தரிக்கின்றன. காலப்போக்கில் இந்த சோழர் கால ஓவியங்களின் மேல் நாயக்கர் கால ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. இந்த அடுக்கு ஓவியங்கள் காலந்தோறும் கலை வடிவங்கள் எவ்வாறு பரிணாமம் பெற்றன என்பதை வெளிப்படுத்துகின்றன. Thanjavur BrihadeeswararKovil, ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் மற்றும் இரண்டாம் ராஜராஜன் ஆல் கட்டப்பட்ட தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில் ஆகிய மூன்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு யுனெஸ்கோ உலகப் பாரம்பரிய சின்னங்களாக அங்கீகரிக்கப்பட்டன. யுனெஸ்கோ வாழும் கோவில்கள் என்று பெயரிட்டதற்கான காரணம் வெறும் வரலாற்றுப் பெருமை மட்டுமல்ல, அதன் தொடர்ச்சியான கலாச்சார முக்கியத்துவம். ஆயிரம் ஆண்டுகளைக் கடந்தும் இக்கோவிலில் அன்றாட பூஜைகளும் சடங்குகளும் கலை நிகழ்வுகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இது ஒரு இறந்த கலாச்சாரத்தின் எச்சம் அல்ல, மாறாக தலைமுறைகள் தாண்டியும் மக்களின் வாழ்க்கையில் ஒரு பகுதியாக, ஆன்மீக மற்றும் கலாச்சார மையமாக அது தொடர்கிறது என்பதைக் காட்டுகிறது.
இந்த தொடர்ச்சியே இக்கோவிலை வெறும் சுற்றுலாத் தலமாக மட்டுமன்றி ஒரு உயிர்ப்புள்ள பாரம்பரிய சின்னமாக மாற்றுகிறது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் கோவிலின் ஆயிரமாம் ஆண்டு நிறைவு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவைக் குறிக்கும் வகையில் சிறப்பு தபால் தலை மற்றும் ஐந்து ரூபாய், ஆயிரம் ரூபாய் நாணயங்கள் வெளியிடப்பட்டன. மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ரிசர்வ் வங்கி வெளியிட்ட ஆயிரம் ரூபாய் நோட்டில் இக்கோவிலின் படம் அச்சிடப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வுகள் ராஜராஜனின் கனவு ஆயிரம் ஆண்டுகளைக் கடந்தும் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்படுகிறது என்பதை உணர்த்துகிறது. தஞ்சை பெரிய கோவில் என்பது ஒரு கலைப்படைப்பு, ஒரு பொறியியல் அற்புதம் மற்றும் ஒரு ஆன்மீக மையம். இது வெறும் கற்களால் கட்டப்பட்டது அல்ல, இது ராஜராஜ சோழனின் ஆளுமை, சோழர்களின் அறிவியல் மற்றும் தமிழர்களின் பக்தி ஆகியவற்றின் ஒரு முழுமையான சங்கமம். அதன் ஒவ்வொரு கல்லும், ஒவ்வொரு சிற்பமும், ஒவ்வொரு கல்வெட்டும் ஒரு காலப்பெட்டகமாக சோழர் காலத்தின் மகத்தான வாழ்க்கையையும் கலாச்சாரத்தையும் அறிவையும் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆயிரம் ஆண்டுகளைக் கடந்தும் இந்த பிரம்மாண்டம் இன்றும் தனது பெருமையும் பிரகாசத்தையும் குறையாமல் நிலைநிறுத்தி எதிர்கால தலைமுறையினருக்கு ஒரு உத்வேகத்தின் அடையாளமாக விளங்குகிறது. ஒவ்வொரு பக்தரும் வாழ்நாளில் ஒருமுறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு புனித தலம். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த கோவில் பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள.